அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 12ஆம் அதிகாரம் 2வது இறை வார்த்தையின் முதல் வரி. இந்த உலகத்தின் போக்கின்படி ஒழுகாதீர்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இந்த மண் உலகை சார்ந்த மக்களை போல் நீங்கள் வாழ வேண்டாம் என்று ரோமை நகர மக்களை பார்த்து சொல்லும் புனித பவுல் நம்மையும் பார்த்து அதே வார்த்தைகளை சொல்லுகிறார். இந்த மண் உலகை சார்ந்த மக்களை போல் நீங்கள் வாழ வேண்டாம் என்று புனித பவுல் நம்மையும் பார்த்து சொல்லுகிறார். காரணம் என்ன? நாம் அனைவருமே விண் உலகை சார்ந்தவர்கள். நாம் அனைவரும் விண் உலகை சார்ந்த மக்களாக இருப்பதால் இந்த மண் உலகை சார்ந்த மக்களை போல் வாழக்கூடாது என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். பரலோக பிதா தன் மகன் இயேசு கிறிஸ்து வழியாக நம் அனைவரையும் இந்த உலகத்திலிருந்து பிரித்து எடுத்து நம் அனைவரையும் தம் சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டபடியால் நாம் அனைவருமே கடவுளின் பிள்ளைகள், நாம் அனைவருமே விண்ணுலகை சார்ந்தவர்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். நாம் அனைவரும் விண்ணுலகை சார்ந்த மக்களாக இருப்பதால் நாம் விண்ணுலகை சார்ந்தவை பற்றியே எண்ண வேண்டும், விண்ணுலகை சார்ந்தவற்றையே நாட வேண்டும் என்று புனித பவுல் கொலோசையருக்கு எழுதிய திருமுகம் 3ஆம் அதிகாரம் முதல் 2 வார்த்தைகளில் தெளிவாக சொல்லுவார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நாம் அனைவரும் விண்ணுலகை சார்ந்த மக்களாக இருப்பதால் இந்த மண்ணுலகை சார்ந்த மக்களை போல் நாம் வாழக்கூடாது என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். இந்த மண்ணுலகை சார்ந்த மக்கள் இந்த உலகத்தின் செல்வத்தையும் இந்த உலகத்தின் பெருமையையும் இந்த உலகம் தருகிற அழிந்து போகிற சிற்றின்பத்தையும் நாடி தேடி செல்வார்கள். நீங்கள் அவ்வாறு வாழ வேண்டாம். உங்கள் ஒவ்வொரு தேடலும் விண்ணுலகை சார்ந்ததாக இருக்க வேண்டும். உங்கள் ஒவ்வொரு எண்ணமும் விண்ணுலகை சார்ந்தவை பற்றிய இருக்க வேண்டும் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நாம் அனைவரும் இந்த உலகை சார்ந்தவற்றின் மீது பற்று கொண்டு வாழாமல் இயேசுவின் மீது பற்று கொண்டு வாழ வேண்டும் என்றும், நாம் அனைவரும் இந்த உலகை சார்ந்தவற்றை பற்றி கொண்டு வாழாமல் இயேசுவை பற்றி கொண்டு வாழ வேண்டும் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், மார்த்தாவை போல் உலகை சார்ந்த காரியங்களில் ஈடுபட்டு வாழாமல் மரியாவை போல் விண்ணுலகை சார்ந்த காரியங்களில் நாம் ஈடுபட்டு வாழ வேண்டும் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த உலகை சார்ந்தவற்றின் மீது நாம் அதிக பற்று கொண்டு வாழ்வோம் என்று சொன்னால் யூதாசை போல் நாமும் நம்மையே அழித்து கொண்டு விடுவோம் என்பதை மறந்து விட வேண்டாம். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் உலகை சார்ந்தவற்றின் மீது பற்று கொண்டு வாழாமல் இயேசுவின் மீது பற்று கொண்டு வாழ்வோம். இந்த உலகை சார்ந்தவற்றை பற்றி கொண்டு வாழாமல் இயேசுவை பற்றி கொண்டு வாழ்வோம். கடவுள் நமக்கு கொடுத்த ஆசீர் போதும் என்ற நிறைவோடு வாழ்வோம். நீதிமொழிகளின் புத்தகம் 30ஆம் அதிகாரம் 8-9 இறை வார்த்தைகளில் இவ்வாறு அழகாக சொல்லுவார். ஆண்டவரே, எனக்கு அதிகமா கொடுத்திடாதீங்க, நான் உங்களை மறந்துடுவேன், உங்களை மறுதளிச்சிடுவேன். எனக்கு ஒண்ணுமே கொடுக்காம என்ன வறுமையில விட்டுடாதீங்க, நான் தவறான வழியில போய் உங்க பெயருக்கு நான் இழிவு வருவித்து விடுவேன். ஆண்டவரே, எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எனக்கு கொடுங்க என்று சொல்லி நீதிமொழிகளின் ஆசிரியர் அந்த இறை வார்த்தைகளில் தெளிவாக சொல்லுவார். இதைத்தான் ஆண்டவர் இயேசு நமக்கு அழகாக ஜெபிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறார். எங்களுக்கு அன்றாட உணவை தாங்கு என்று சொல்லி நமக்கு அழகாக ஜெபிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறார். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுள் நமக்கு கொடுத்த ஆசீர் போதும் என்ற மன நிறைவோடு வாழ்வோம். இயேசுவின் மீது பற்று கொண்டு வாழ்வோம். இயேசுவை பற்றி கொண்டு வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடும் நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் அப்பா, உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும், எதை தேடி வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வரப்போகிற நாட்களில் உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் இயேசுவின் மீது பற்று கொண்டு, இயேசுவையே பற்றி கொண்டு அப்பா, இந்த உலகத்தில் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதித்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை தேவரீர் நிறைவாக சந்தித்து இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் எந்த குறையும் இன்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.